உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன ஸ்லோகன் மாதிரி எழுதி வச்சுருக்கோம். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கடா. அவங்கவுங்களுக்கு வந்திருக்கதை அவங்கவுங்க வாசிச்சுக்குங்க. அதை வாசித்து யாராவது எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், வந்து உங்களோட வியூஸை ஷேர் பண்ணணும்னா முன்னாடி வந்து பேசுங்க. டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா ஏதாவது பாயிண்ட்ஸு?
உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும்.
சூப்பர்
ஸோ இது வந்து எனக்கு இதை படித்த உடனே எப்படி தோணித்துன்னா, நம்ம இப்போது நம்ம தூங்குறப்ப நம்மளை யார் காப்பாற்றுறா தெரியாது. நான் I'm a music teacher. நான் நிறையா உபன்யாசமும் கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, தூக்கம் அப்படிங்கிறது வந்து ரிஹர்சல் மாதிரி டெத்துக்கு. அந்த அந்த தூங்குற சமயத்தில் நம்மளை யார் ரட்சிக்கிறா? பகவான் தான். ஸோ அப்போ இப்போ இருக்கிறத பற்றி மட்டும் நம்ம யோசிச்சா போதும். இப்போ அவர் என்ன கொடுத்துருக்காரோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு பின்னாடி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் அவர் நம்மளை வழி நடத்தி கூட்டின்னு போவார் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங் பிலீஃப் எனக்கு. ஸோ அது எனக்கு தகுந்த மாதிரி இது வந்தது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இன்னொன்று மேம் சொன்ன மாதிரி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே Thirumoolar வந்து சொல்லிட்டார், எப்படி வந்து Pranayama பண்ணணும், பூரகம் கும்பகம் ரேச்சகம் அப்படின்லாம் வந்து எல்லாமே சொல்லிட்டார். நம்ம இப்போ புதுசாக இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு பேசுகிறோம். பட் அவள்லாம் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப ஆரோக்கியமாக இருந்திருக்கா. அதெல்லாம் நமக்கு ப்ரூஃப் இருக்குது. ஸோ அதனால் அவரை விட ஒரு பெரிய டாக்டர் கிடையாது. அப்பேற்பட்ட ஜீவ சமாதிகள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. அப்பேற்பட்ட முனிவர்கள்லாம் வாழ்ந்த நாடு இது. ஸோ அவளை நம்ம பின்பற்றினாலே போதும். இப்போ அஃப்கோர்ஸ் வந்து இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்னால தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இதை நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் எவ்ரிடே ரிலாக்ஸ் பண்ணிட்டு எதை நமக்கு மைண்டுக்கு பிடிச்ச ஒரு பாட்டையோ இல்லை நமக்கு பிடிச்ச சுவாமியை வந்து நினச்சிண்டு ஒரு தியானமோ பண்ணாலே வந்து போதும். சிம்பிளாக என்ன நம்மளால் முடிகிறதோ ஒரு 12 தடவை வந்து Pranayama பண்ணாலே மோர் தென் சஃபிஷியன்ட் அப்படின்னு எனக்கு சித்தாந்தத்தில் குருநாதர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதை வந்து இங்கே ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். Thank you.
Super. இருங்க. அதாவது நம்ம உடம்பு சுற்றி பஞ்சமய கோஷங்கள் இருக்கு. அதில் மனோமய கோஷத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா தான் நம்ம உடம்ப வந்து நம்ம சொல்கிறத செய்கிற அளவுக்கு கொண்டு போக முடியும். இல்லைன்னா நம்ம மனசு புத்தி ரெண்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ மனசு சொல்கிற எல்லாத்தையும் செய்யாத, புத்தி சொல்கிற எல்லாத்தையும் கேளு அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த உலகத்தில் புத்தியால் உணரப்பட முடியாத சில விஷயங்களும் இருக்குது. அதை நம்ம ஒத்துக்க தான் வேணும். அதை தான் அவங்க வந்து இப்போ பேசிட்டு போனாங்க. ஸோ இந்த Pranayama பண்ணுறது மூலியமாக நம்ம அறிவால் உணர முடியாத சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் உணரலாம்.
அது வந்து நம்மளோட கற்பனைக்குள்ளேயே இருக்காது, இந்த உலகத்திலேயே இருக்காது. பியாண்ட் this earth, சூரியனுக்கு பின்னால கூட சில விஷயங்கள் இருக்கும். அதை கூட நம்ம தியானத்தின் மூலியமா நம்ம உணரலாம். அந்த தியானம் பண்றதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் Pranayama. அதுதான் Thirumoolar சொல்லியிருக்கார். ஸோ ஒரு இடத்துல உட்காந்து ஒரு மணி நேரம் நம்மளால தியானம் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ் நிறைய இருக்கு. ஓகே, சூப்பர்டா. நம்மளோட பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், இதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே நம்மளை ஒருமுகப்படுத்துறது தான். என் கண்ணை பார்த்துக்கிறது, காதை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சு மனசை கண்ட்ரோல் பண்ண அவசியமே இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை தான் மனசு கட்டுக்குள்ளே வரும். அது நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும். வயசாயிடுச்சு இதை பண்ணாத, வயசாயிடுச்சு அதை பண்ணாத. இப்போ காமனாக நம்ம இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறோம்ல.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு 40 நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.